Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நீதிமொழிகள் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். ஆம் பிரியமானவர்களே, இது வேதம் சொல்லுகிறது, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும். நாம் எதை விரும்புகிறோமோ அதை பெற்றுக்கொள்ளுகிறோம். இருதயத்தின் நினைவுகளே வாய் பேசும் என்று வேதத்தில் இருக்கிறது. கர்த்தர் நமக்கு ஒரு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். அவர் வார்த்தையின்படி நமக்கு நாவிற்கு ஒரு அதிகாரத்தை கொடுக்கிறார். நாம் எதை பேசுகிறோமோ, நன்மையான காரியங்களை இருதயத்திலிருந்து நாம் பேசும்போது நல்ல காரியங்களை பெற்றுக்கொள்ளுகிறோம். ஜீவனுக்கு ஏதுவான காரியங்களை பெற்று நல்ல கனிகளை கொடுக்கிறோம். நாம் தீமையான காரியங்களை இருதயத்திலிருந்து நாவின் மூலம் வெளிப்படுத்தும் போது தீமையை அறுக்கிறோம், பாவத்தை அறுக்கிறோம். எனவே உன் நாவிற்கு தேவன் ஒரு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். அந்த வார்த்தையின் நிமித்தம் நாம் நல்ல காரியங்களுக்கு தேவனுக்கு பிரியமாய் பயன்படுத்தும் போது ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுவோம்.